இந்த உள தூய்மை வந்து ஏன் அவசியம்? நான் சொன்ன அந்த விஷயம் தான். இதுல இந்த ஹதீஸ் சொல்லுகின்ற கருத்துல நாங்க ஒரு விஷயத்தை, அலா இன்ன ஃபில் ஜஸதி முதுகா ஃபஇதா சலுஹத் சலுஹல் ஜஸது குல்லு வ இதா ஃபஸதத் ஃபஸதல் ஜஸது குல்லு அலா வஹியல் கல்ப். அதாவது உடம்புல ஒரு சதை துண்டு இருக்கிறது, அது சீரானால் முழு உடம்பும் சீராகும், அது சீர்கட்டால் முழு உடம்பும் சீராகும், சீர்கட்டு விடும். அதுதான் உள்ளம் என்று இந்த வசனத்துல, இந்த ஹதீஸ்ல வருகிறது. இப்ப இந்த ஹதீஸ் சொல்லுகின்ற கருத்தின் அடிப்படையில இந்த உள தூய்மை என்று சொல்ற விஷயம் ஒரு கண்ணோட்டத்தில் அது ஒரு வழிமுறை, இன்னொரு கண்ணோட்டத்தில் அது ஒரு நோக்கம். உள தூய்மை கட்டாயம், அதை நாங்க கண்டிப்பாக உள தூய்மை என்று சொல்றது எங்களுக்கு தேவை. அந்த நோக்கத்தை நாங்க அடையணும். ஏனென்றால் அதுதான் எங்களுக்கு மறுமையில சுவர்க்கமா நரகமான்றதை தீர்மானிக்கிற காரணி. என்ற உள்ளத்துல எங்கட எண்ணங்கள், எங்கட மனோநிலை எல்லாம் மோசமாக இருக்கின்ற நேரத்துல நாங்க செய்கின்ற செயல்கள் எவ்வளவு தான் நல்லதாக இருந்தாலும் அது மறுமையில எங்களுக்கு பிரயோசனம் அளிக்க போறது இல்லை. அப்ப மறுமையில பிரயோசனம் அளிக்கிறதுக்குரிய காரணி அது இந்த உள தூய்மை தான். அப்ப அந்த உள தூய்மை மட்டும் இருந்து போதுமா? அந்த உள தூய்மை ஏன் என்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்கிறது தான். அதுதான் நாங்க சொல்றோம் என்றால் அது ஒரு வழிமுறை. எதற்கு? எங்கட இந்த ரமலான் காலத்துல நாங்க ஏன் உள தூய்மையில் ஈடுபட வேண்டும்? நான் ஏற்கனவே சொன்னது போல அடுத்த வருடம் எனக்கு சிறந்ததாக இருக்கும். இங்க நான் சில விஷயத்தை சொல்லிக்கிறேன். ரமலான் முடிஞ்சு அடுத்த வருஷத்தை தொடங்குற நேரத்துல நாங்க எப்படி இருக்கணும்? ரமலான்ல நாங்க இந்த பர்பஸ் அச்சீவ் பண்ணிட்டோம்டா, நாங்க எங்கட பாவங்களை எல்லாம் கலைந்து, எங்கள்கிட்ட உள்ள நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் கலைஞ்சு, நாங்க பாசிட்டிவாக முழுக்க ரிஃப்ரெஷ் ஆகி எங்கட லைஃப நாங்க புதுசா தொடங்குறோம் என்று இருந்தா நாங்க எப்படி இருப்போம்? என்ன செய்ய மாட்டோம்? கடந்த வருஷம் செஞ்சு கொண்டிருந்த அதே பாவத்தை செய்வோமா? செய்ய மாட்டோம். வியாபாரத்துல போன வருஷம் செஞ்சு கொண்டிருந்த அதே திருகுதாளங்களை செய்வோமா? செய்ய மாட்டோம். அதே மாதிரி அடுத்த மனுஷனுக்கு நாங்க அநீதி இழைப்போமா? கடந்த வருஷம் செஞ்சு கொண்டிருந்திருப்போம் சில வேளை. அதே மாதிரி அடுத்த ஆக்களை ஏமாத்தி கொண்டு இருந்திருப்போம் சில வேளை. அதுவும் அடுத்த வருஷமும் நாங்க செய்வோமா? பொய் சொல்லுவோமா? கடந்த காலத்துல நிறைய சொல்லிட்டு இருந்திப்போம். ரமலானுக்கு பிறகும் நாங்க அதே பொய்யை திரும்ப சொல்லுவோமா? அதே மாதிரி பொறுப்புகளை கடந்த காலத்துல ஒழுங்கா செஞ்சிக்க மாட்டோம் சில வேளை. ரமலானுக்கு பிறகும் அதே நிலைமை தான் தொடர்கிறது என்று இருக்குமா? அதே மாதிரி அதிகம் இபாதத்தில் ஈடுபடுறதுக்கு ரமலான் முந்தின வருஷம் குறைபாடுகள் நிறைய இருந்திருக்கும். ரமலானுக்கு பிறகும் பிரேக் எடுக்க போறோமா இபாதத்துகள்ல? அதே மாதிரி சட்டங்களை மீறி நடக்காம இருக்கிறதுக்கு, சட்டங்களை கடந்த காலமெல்லாம் சரி ஓகே மீறி நடந்துட்டோம், ரமலானுக்கு பிறகும் அப்படியா திரும்ப ரீஸ்டார்ட் பண்ண போறோமா அந்த வேலையை? அப்ப நாங்க ரிஃப்ரெஷ் ஆகலன்னு கருத்து. முழுக்க எல்லாம் சிஸ்டத்தை டிலீட் பண்ணிட்டு திரும்ப கொண்டு வர வேண்டி. அதே மாதிரி மனைவியோட அன்பா நடக்கிறதுக்கு, மனைவியோட அன்பா நடக்கிறது மட்டுமல்ல கணவனோட அன்பா நடக்கிறதுக்கு சேர்த்து. ஏண்டா நான் ஒரு தடவை ஒரு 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 கவுன்சிலிங் செஷன் ஒன்றுல என்னிட்ட வந்த ஒரு ஒரு ஆள், அவர் சொல்றார், வைஃப்ட கம்ப்ளைண்ட் என்ன, எரிஞ்சு விழுறார், ஏசுறார், அதாவது அவர்கிட்ட கோவத்தெல்லாம் என்னட்டெல்லாம் என்கிட்ட மேலதான் கொட்டுற. நான் அவர்கிட்ட கேட்டேன் வந்து ஏன்பா அப்படி செய்றீங்க, அவ ஏதாவது ஒன்று வேணுமே. அவர் நல்ல ஒரு நியாயம் என்று சொன்னார் என்கிட்ட. என்ன தெரியுமா சார், குர்ஆன் சொல்லித்தானே, அதாவது லிதஸ்குனு இலைஹா, உங்களுக்கு வைஃப் என்னத்துக்கு, நீங்க அமைதியை பெற்றுக்கொள்றதுக்கு. எனக்கு இல்ல உள்ள டென்ஷன் எல்லாம் வந்து இங்க கத்தினாதான் ஏன் டென்ஷன் இறங்குது. அப்ப அவர் நினைச்சுக்கிறாரு இது டென்ஷன் இறக்குறதுக்குரிய ஒரு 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 சாமான் என்று சொல்லி. அப்ப நான் சொன்னேன் அவருக்கு, ஓகே நல்லது, இந்த சக்கன் என்ற விஷயத்தை வந்து குர்ஆன் வைஃபுக்கு மட்டுமல்ல சொன்னது, அது துணை என்றதுக்கு தான் சொன்னது. அப்ப ஹஸ்பண்ட் வைஃபுக்கு அமைதியா இருக்கணும், வைஃப் ஹஸ்பண்டுக்கு அமைதியா இருக்கணும், இது பரஸ்பரம் நடக்கணும். அப்ப நான் சொன்ன மாறியும் அப்ப செஞ்சு பாப்போமா, அவரோட டென்ஷன் உங்கள கொட்டுறதுக்கு மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணி பாப்போமான்னு சொல்லி. அப்ப அந்த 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 பிரச்சனை தான். இப்ப வந்து நாங்க எங்கட ஒரு ஆபீஸ்ல உள்ள இன்னொரு ஸ்டாஃப் கிட்டத்துல அப்படி எங்களுக்கு கத்தேலா, அல்லது ஒரு ஃப்ரெண்டு கிட்ட அப்படி கத்தேலா, எந்த ரியாக்ஷனும் வராதுன்ற நம்பிக்கையோட ஃப்ரீயா கத்துறதுக்கு கிடைச்சிக்கிற ஒரே ஒரு ஆள் யாரு? வைஃப் தான். அந்த அந்த நினைப்புல தான் நிறைய பேர் கத்துறது உண்மையிலே. ஏண்டா அது ஒன்றும் நடக்காது என்ற தைரியம் தான் அது. இவ்வளவு கத்தினாலும் பிரச்சனை இல்லை, அது எப்படி, அது ஏண்ட தானே, என்ன ப்ராப்பர்ட்டி, அப்ப என்ன கத்திட்டு போவோம் என்ற மாதிரி ஒரு ஒரு ஃபீல் இருக்கிறேன். அப்ப நான் சொல்ல வந்தேன்னா, அப்ப இது நாங்க அன்பா நடக்கிறோம் சொல்றது வந்து அது அப்ப இந்த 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 ரமலான் எங்களுக்கு எங்க எங்க கொண்டு வந்து எங்களை நிப்பாட்டோம். நாங்க இதுல இருந்து ரிஃப்ரெஷ் ஆனோம்டா அது அங்கதான் கொண்டு வந்து நிப்பாட்டோம். ஹை, அது மாதிரி ஹலாலாக மாத்திரம் சம்பாதிக்கிறது. இப்படி நாங்க நிறைய சொல்லி, நான் உதாரணத்துக்கு ரெண்டு மூணு வசனம் போட்டேன். அப்ப இந்த ரமலான் காலத்துல நான் ஏன் என்னை சுத்தப்படுத்தணும், ஏன் என்ற தஸ்கியத்து நஃப்ஸ் எனக்கு ஏன் தேவை, ஏண்டா நெக்ஸ்ட் இயர் நான் எப்படி இருக்க போறேன் என்று சொல்றதை நான் டிசைட் பண்ணணும். அதோட அதோட பெர்சன்டேஜ் என்ன, டென் பர்சன்ட் மாறு மாறிக்க போறேன்னா fifty percent, eighty, hundred percent எனக்கு போயலுமா? அது உங்களோட கையில தான். நீ நீங்க டென் பர்சன்ட் தான் எடுக்க போறீங்கன்னு சொன்னாப்ல இந்த ரமலான்ல டென் பர்சன்ட் தான் நீங்க சுத்தமடைய போறீங்க மீனிங். எயிட்டி பர்சன்ட் டார்கெட் பண்ணீங்கண்டா எயிட்டி பர்சன்ட் இந்த ரமலான்ல நாங்க சுத்தம் அடைவோம். இப்ப ரமலான நாங்க நல்லா பயன்படுத்துறது நல்லா பயன்படுத்தலன்னு சொல்றது எங்கட கையில தான். அல்லாஹ் வச்சிருக்கிற பர்பஸ் இதுதான். அந்த பர்பஸை நாங்க பயன்படுத்துறோமா இல்லையா, அங்கதான் அது அது எங்கட கையில இருக்கு. அதைத்தான் நான் இங்க சொல்லியிருக்கிறேன்.